சத்தமாவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க வந்திருக்க எல்லா ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much. Like இதுதான் ஃபர்ஸ்ட் வெளியில இந்த படத்தை காட்டுறது. ஸோ நீங்க தான் ஃபர்ஸ்ட் பார்த்துருந்தீங்க. அதுவும் ரொம்ப நாளுக்கு அப்புறம். எனக்கு எப்பவுமே ப்ரெஸ்ல இருக்க எல்லாருமே எனக்கு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி தான், ஒரு ஃபேமிலி மாதிரி. ஸோ நீங்க வந்து படம் ரொம்ப நல்லா இருக்கு, காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு காமெடி படத்துல பண்ணிருக்கீங்க அப்படின்னு நீங்க சொல்ற அந்த பாசிட்டிவ் ரிவ்யூஸ் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பூஸ்டப்பா இருக்கு. So thank you so much. இதே மாதிரி ஆடியன்ஸ் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். நீங்க தான் சொல்லணும் ஆசைப்படுறோம்.
Yeah, thank you so much. இந்த ஷூட்டிங் அப்போவே ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா இருந்தது. Thank you to our director sir Pratap sir. எனக்கு எவ்வளோ நல்ல படம், நல்ல டீமோட ஒர்க் பண்ண சான்ஸ் கொடுத்தாங்க. And of course my hero. And finally this movie is here for you. நாளைக்கு கண்டிப்பா உங்க ஃபேமிலியோட இந்த படம் பாருங்க.
And thank you for the team. Actually எங்கள் டீமுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். டேரக்டர் இருக்கிற என்னோட லவ் இவரு. ஸோ இவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Producer and music director Yuvan sir and Yogi Babu, Sathyaraj, எல்லா இருக்கிற எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எனக்கு பர்சனலாக படம் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much.
Okay, தேங்க்ஸ்மா, தேங்க்ஸ்மா.
Thank you sir.
Thank you.
திரும்ப அப்படியே இருங்க சார்.
இந்த மாதிரி
சார், இங்கே திரும்புங்க சார். சார், மைக் பாருங்க சார்.
நீங்க கேமரா எங்க?
சார், கேமரா எங்கே இருக்கு சார்? சார், இங்கே கேமரா.
பாஸ் ஓகே, நீங்க நின்று சொல்லல.
இங்கே திரும்புங்க சார்.
நீங்க சொல்லுங்க, சுந்தர் சி படத்துல நடிச்ச அனுபவம் தான் இப்படி ஒரு காமெடி கலந்தாலும் திரும்பி நடிக்க ஒரு, ஏன்னா ரொம்ப நல்லா இருந்தது படம்.
என்ன சொல்லணும்? இல்ல, ஆமா ஆமா, அதாவது அது நீங்க டேரக்டர் தான் கேட்கணும். அவர் தான் டேரக்டர், அவர் தான் படம். நான் வந்து ஆக்ட் தானே பண்றேன்.
கேமரா இங்கே பாருங்க சார். இங்கே தான் கேமரா.
ஆமாமா, இல்ல அவர் என்ன கேக்குறாருன்னா, சுந்தர் சி சார் படத்துல ஒர்க் பண்ணிட்டு அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லி பண்ணீங்களான்னு கேக்குறாரு. ஆக்சுவலி டேரக்டர் கதை சொல்லும் போது எனக்கு இது ஒரு பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் கொண்ட ஒரு படம் மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. ஸோ ஆல்சோ காமெடி அந்த சீன்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது படமா பார்க்கும்போது தான் நீங்க சொல்றது எனக்கு ஃபீல் ஆச்சு.
இல்ல, அதே கோயம்புத்தூர் சீக்வன்ஸ் எல்லாமே சிறப்பா இருக்குது. இன்னும் சொல்ல போனா அதை விட இப்போ அவரு பேய்க்கு தாவிட்டாரு, நீங்க அந்த இடத்துக்கு வந்துருக்கீங்க, பிரமாதமா இருக்கு.
ஸோ thank you. நல்லா இருந்தா ஓகே தான்.
Thanks, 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 தேங்க்ஸ்மா.
உள்ள இருக்கு, உள்ள ஸ்கிரீனிங் போயிட்டு.
முதல் தடவை தான் நான் பேபி அண்ட் பேபி இன்னைக்கு நம்ம பார்த்தோம், ஸ்க்ரீன்ல பார்த்தோம். பார்க்கும்போது வந்து பிரதாப் சாருக்கு பக்கத்துல உட்காந்துட்டு தான் பார்த்தோம். கிட்ட சொன்ன சார் வாங்க ப்ராப்பரா உட்காந்து இல்ல, நான் பல தடவை பார்த்திருக்கேன். பட் உண்மையிலேயே ஒவ்வொரு தடவை நாங்க சிரிக்கும் போது சார் கூட இது வரைக்கும் சிரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ லைக் அவ்வளவு காமெடி எல்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கு. அண்ட் ஜெய் சார், நான் இது சொல்லியே ஆகணும், நீங்க ரியாக்ஷனே கொடுக்காத கூட லைக் தமாவை விட ஜாஸ்தி சிரிக்க வச்சிட்டீங்க அவ்வளவு.
உங்க வாய்ஸ் கேட்காது இது இப்போ. அப்ப நான் தமிழ் ரொம்ப நாள் கழிச்சு நான் திருப்பி மூவி பண்ணிட்டேன். அண்ட் இது ஃபுல்லாவே ஃபேமிலி படம் தான் அண்ட் காமெடி இருக்கும். ஸோ எல்லாருமே லைக் சேர்ந்து வந்து மூவி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்க.